நம்ம பார்க்குற மரம் முள் சீத்தா மரம். இதனுடைய இலைகள் தான் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த மரத்தை தனிப்பயிராகவோ தோட்டப்பயிராகவோ வீட்டு தோட்டங்களிலும் இந்த மரத்தை வளர்த்து பயன்பெறலாம். இதில் உள்ள மருத்துவ குணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, புற்றுநோயை குணப்படுத்தக்கூடிய தன்மை உள்ளதாக இந்த இலை இருக்குது. ஆகவே தான் இந்த இலையை நம்ம உங்களுக்கு அடையாளப்படுத்துகிறோம். இந்த இலையை பறித்து போய் நல்லா கொதி நீரில் போட்டு கொதிக்க வச்சு அதை வடிகட்டி நம்ம தினந்தோறும் காலை மாலை 2 வேளையும் குடித்து வந்தால் உடல் ஆரோக்கியம் பெறும். புற்றுநோயினுடைய பாதிப்புகள் பெருமளவிலே குறைக்கும். இந்த இலையை காலை மாலை வேளையில நல்லா கொதிக்க வச்சு குடித்து வந்தால் புற்றுநோயினுடைய தாக்கம் மிக குறைவாக இருப்பதாக தெரிவித்துள்ளார்.